ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அம்பாளின் ஸ்வரூபம். நீதான் பரமேஸ்வரன் சரீரம் என்று ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்கள் அம்பிகையை பார்த்து சொல்கிறார். சரீரத்திற்குள் உயிர் இருக்கிறது. பல சரீரங்களுக்குள் பல உயிர்கள் இருக்கின்றன. இத்தனை உயிர்களுக்கெல்லாமும் உயிராக ஒரே மூல வஸ்துதான் இருக்கிறது. அந்த மூல வஸ்துவான பிரம்மம்தான் பரமேஸ்வரன் என்றால் அதன் இத்தனை தோற்றங்களுமே பராசக்தி. இது அவ்வளவும் அதற்கு சரீரமாகவும் அது இவற்றுக்கு பிராணனாகவும் இருக்கிறது. பிரபஞ்சம், அதிலுள்ள ஜீவராசிகள், அவற்றின் மனசு, புத்தி, சித்தம், அகங்காரம் எல்லாம் பரமேஸ்வரன் என்ற உயிருக்கு சரீரம் மாதிரி. இது அத்தனையும் சாட்சாத் அம்பாள்தான். உடலும் உயிரும் மாதிரி பிரம்மமும் பிரம்மசக்தியும் பிரியாமல் இருக்கின்றன. உடலில் எல்லா இடங்களிலும் உயிர் ஓடுகிற மாதிரி பராசக்திக்குள் முழுக்க பிரம்ம தத்துவமே நிறைந்திருக்கிறது. அந்த பிரம்மத்துக்கே ஓர் உடம்பு கொடுத்து பரமேஸ்வரன் என்று வைத்தால் அந்த உடம்புக்கு சாத்திய கவசமாக சாத்திய கவசமாக இருக்கிறவள் அம்பாள். கர்ண கவசம் மாதிரி பிரிக்கவே முடியாத கவசம். அம்பாள் பரமேஸ்வரனோடு பிரிக்க முடியாமல் கலந்திருப்பதைத்தான் ஒரு மாதிரியாக இவள் பாதி அவர் பாதியாக ஒன்று சேர்ந்தது போல் அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்தில் பார்க்கிறோம். சொல்லும் பொருளும் போல் ஈஸ்வரனும் அம்பிகையும் பிரிக்க முடியாமல் ஐக்கியமாயிருக்கிறார்கள். வாக் அர்த்தாவில் வாக் அர்த்தா விவ என்று மகாகவி காளிதாசர் சொல்கிறார். நான் பசு என்று சொன்னால் அது ப என்கிற ஒரு சப்தமும் சு என்கிற ஒரு சத்தமும் தான். சொல்லின் சத்தத்திலோ எழுத்திலோ அந்த மிருகம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் எப்படி சொல்வது? எப்படி இருக்கிறது என்று கேட்டால் எப்படி சொல்வது? எப்படி இருக்கிறது, எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனாலும் இந்த வார்த்தையை சொன்னவுடன் பசுவின் நினைவு உண்டாகிறது. வாக்கும் அர்த்தமும் பிரிக்க முடியாதபடி இருக்கின்றன. இப்படித்தான் பிரபஞ்சத்தில் ஜீவராசிகளில் அவற்றின் எண்ணங்கள், காரியங்கள் ஆகியவற்றில் பிரம்மம் எங்கே எப்படி இருக்கிறது என்று தெரியாவிட்டாலும் இவையெல்லாம் சொல் என்றால் பொருளாக அந்த மூலப்பொருள் இருக்கிறது.
அம்பாளுடைய ஸ்வரூபம் என்ன என்றால் நாம் பார்க்கிற அத்தனை உருவங்களும் தான். உருவங்கள் மட்டுமில்லை, எண்ணங்கள் காரியங்கள் எல்லாமும் அவள்தான். அவளின்றி நம் சரீரம், மனசு, உயிர் எதுவும் இல்லை. சரீரம் துவம் சம்போ, நீ பரமேஸ்வரனின் சரீரமாய் இருக்கிறாய் என்று சௌந்தர்ய லகரியில் சொல்கிற ஆச்சாரியாள் அடுத்த ஸ்லோகத்தில் நீதான் சூக்ஷ்மமான மனதாய் இருக்கிறாய் என்கிறார். அந்த மூலமான மனசிலிருந்து சூக்ஷ்மமான ஆகாசம் உண்டாகிறது. அது மேலும் மேலும் ஸ்தூலமாகி காற்று, அக்னி, ஜலம், மண் எல்லாம் வந்தன. இதெல்லாமும் நீதான் என்கிறார். நீ இல்லாமல் வேறு வஸ்து எதுவுமே இல்லை என்கிறார். துவயி பரிணதாயாம் நகி பரம். சம்பு என்ற உயிருக்கு நீ சரீரம் என்று சொன்னாலும் உயிர் உடல் என்ற பேதமில்லாமல் ஒன்றாக இருந்ததும் நீதான். நீயேதான் விஸ்வம் என்கிற சரீரமாக பரிணமித்தாய். துவம் ஏவ ஸ்வாத்மானம் பரிணமயிதும் விஸ்வ விபுஷா. இங்கே நம் சங்கராச்சாரியார் சொல்வது, உலகம் எல்லாம் பரமாத்மாவுக்கு சரீரம், உள்ளே இருக்கிற உயிர் அந்தர்யாமி அவரே என்கிற ராமானுஜ சித்தாந்தம் மாதிரி இருக்கிறது. ஆனால் அப்போது கூட உடம்பு உயிர் என்ற வித்தியாசம், அதாவது துவைத்தம் இருக்கிறது. கொஞ்சம் துவைத்தம் மாதிரி சொன்னவர் தொடர்ந்து அத்வைதத்தையே சொல்கிறார். எங்களிடம் இருக்கிற துளி துளி ஞானத்துக்கும் ஆனந்தத்துக்கும் மூலமான பரமஞானமும் பரமானந்தமும் நீதான். இந்த ஞானத்தையும் ஆனந்தத்தையும் அனுபவிப்பதற்கே ஒன்றாக இருந்தவள் இரண்டு மாதிரி ஆகி சிவ யுவதி என்ற பாவத்தை தாங்கியிருக்கிறாய் என்றார். இது வா பாவம்தான். வாஸ்தவத்தில் விஸ்வ சரீரமும் அதன் உயிரான அம்பாளும் ஒன்றுதான். அந்த அம்பாளும் யாருக்கு சரீரம் மாதிரி இருக்கிறாளோ அந்த சம்புவும் அவளும் கூட ஒன்றுதான், அத்வைத்தம்தான். ஒன்று எங்கேயும் இருக்கிறது என்றால் அதற்கு தனி உருவம் எப்படி இருக்க முடியும்? காற்று அநேகமாக எங்கேயும் செல்ல முடிகிறது, அதற்கு ரூபம் இருக்கிறதோ? அம்பாளோ அதைவிட சூக்ஷ்மம். காற்று இல்லாத சூன்யத்தை கூட உண்டாக்குகிறார்கள். ஆனால் அவள் இல்லாத இடம் இல்லை. மனசு, எண்ணம் இதற்குள்ளும் இருக்கிறாள். அப்படியானால் அவளுக்கு எப்படி உருவம் இருக்க முடியும்? ஆனால் இது நம் சாமானிய நிலையில் மனசுக்கு ஹிதமாக இல்லை. அவளிடமிருந்து நாம் வந்தோம் என்பதால் அவள் அம்மாவும் நாம் குழந்தைகளும் மாதிரி.
அம்மா ஒருத்தி இருக்கிறாள் என்று குழந்தைக்கு தெரிந்துவிட்டால் மட்டும் அது சந்தோஷப்படுமா? அவள் இருந்தால் மட்டும் போதாது, அவளை பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்று ஆசைப்படும். அவள் எல்லா ரூபமாகவும் இருக்கிறாள் என்று நம்மால் உணர முடியவில்லை. அருவமாகவே அவளை தியானிக்க நமக்கு பக்குவம் போதவில்லை. இப்படிப்பட்ட நமக்காகவே, நாம் அன்பு செய்வதற்காகவே அவள் இப்போது காருண்யமும் லாவண்யமும் ஒரு ரூபமாகி திவ்ய மங்கள விக்கிரகமாக வருகிறாள். ரூபமில்லாத நெய்யை நன்றாக குளிர வைத்தால் பாளம் பாளமாக பெயர்த்து எடுக்கிற மாதிரி கெட்டிப்பட்டு போகிறது அல்லவா? இப்படித்தான் கிருத காடின கிருத காடின் யவத் என்ற நியாயப்படி பக்தர்களுடைய நெஞ்சில் குளிர்ச்சியில் பரம சூஷ்மமான அம்பிகை உறைந்து போய் ஸ்தூலமான பல திவ்ய ரூபங்களை எடுத்துக்கொள்கிறாள். அம்பாளுடைய அப்படிப்பட்ட ரூபம் எப்படி இருக்கும்? சாதாரணமாக பத்து பேருக்கு நூறு பேருக்கு அன்னதானம் செய்கிற ஒரு நல்ல ஜீவனின் முகத்தை பார்த்தால் அதில் அத்தனை அன்பு சொட்டுகிறது. அன்னதானம் செய்து பலர் வயிறார சாப்பிட்டு சந்தோஷப்படுகிற போது அந்த அன்னதாத்தாவின் சந்தோஷத்தை பாருங்கள். அந்த சந்தோஷத்தில் அவன் முகத்தில் எவ்வளவு அன்பு சொட்டுகிறது. சாப்பிடுகிறவனை விட சாப்பாடு போட்டவனுக்குத்தான் ஆனந்தம் அதிகம் இருக்கிறது. ஒரு பத்து பேர் அல்லது நூறு பேருக்கு மட்டும் ஒரு வேளை சோறு போடுகிறவனிடமே இத்தனை அன்பும் ஆனந்தமும் இருக்கின்றன. மகா பாபங்களை செய்து காரியத்தில் செய்யாவிட்டாலும் மனசினால் மகா பாபங்களை நினைத்து ஒருவேளை சோறு கூட கிடைக்க கூட யோகியதை இல்லாத நம் இத்தனை பேருக்கும் கோடானு கோடி ஜீவன்களுக்கும் கல்ப கோடி காலமாக சோறு போட்டு கொண்டிருக்கிற ஒருத்தி அந்த அன்ன அன்னபூரணேஸ்வரியான அம்பாள்தான். அவளுடைய அன்பையும் அதனால் உண்டான ஆனந்த ஸ்வரூபத்தையும் நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. அம்பாள் சௌந்தர்ய ஸ்வரூபம் என்கிறார்கள். அவளை பற்றி சௌந்தர்ய லகரி என்றே ஆச்சாரியால் ஸ்தோத்திரம் செய்திருக்கிறார். இத்தனை சௌந்தர்யம் லாவண்யம் அவளுக்கு எப்படி வந்தது என்றால் அன்புதான் அழகாகிறது, காருண்யம்தான் லாவண்யம். பாக்கி சரீர அழகு ஓர் அழகல்ல. கொஞ்சம் கோபம் வந்தால், துளி ஜுரம் வந்தால் சரீர அழகு போய்விடுகிறது. அம்பாளோ நிரந்தர கருணாமூர்த்தியாக எப்போதும் லாவண்யமாக இருக்கிறாள். எந்த பக்தருக்கு அந்த ரூபத்தில் மனசு ஈடுபடுமோ அந்த ரூபத்தில் வந்து அருள் செய்வதற்காக பல ரூபங்கள் எடுத்து கொண்டிருக்கிறாள். ராஜராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, துர்க்கை, காளி என்று இப்படி சௌமியமா சௌமியமாகவும் உக்ரமாகவும் பல தினசில் அவளை ஆராதிக்க வேறு வேறு ரூபம் கொள்கிறாள்.
ஒவ்வொரு ரூபத்தையும் பிரத்யக்ஷமாக தரிசனம் செய்ய வேண்டுமானால் அதற்கு உபாயமாக ஒவ்வொரு மந்திரம் இருக்கிறது. மந்திரம் என்பது ஒரு சப்த கோவை அக்ஷரங்களின் கூட்டம். பல வடிவங்களில் இருக்கிற அம்பாளே பல சப்தங்களாகவும் அக்ஷரங்களாகவும் இருக்கிறாள். அவளுடைய அனுகிரகத்தால் மகாகவியாக பரிணமித்த காளிதாசர் அவளை சர்வ வாணாத்மிகே சர்வ மந்திராத்மிகே என்று சியாமளா தண்டகத்தில் ஸ்துதி செய்கிறார். வர்ணம் என்றால் நிறம் என்று நினைப்பீர்கள். வர்ணம் என்றால் அக்ஷரம் என்று அர்த்தம். ஒலி வடிவான அக்ஷரங்களும் ஒளி வடிவான ரூபங்களும் ஒரே மூலத்திலிருந்துதான் வந்தவை. அவை ஒன்றுக்கொன்று நிரம்ப நெருக்கமான சம்பந்தம் உடையவை. சயின்ஸ் நிபுணர்கள் கூட இந்த ஒற்றுமையை சொல்கிறார்கள். ஜலக்கரையில் பலவிதமான சப்தங்களை எழுப்பி பார்த்தார்கள். அப்போது அவற்றின் அதிர்வுகளை பொறுத்து ஜலத்தின் மேலே மிதக்கிற லேசான துகள்கள் வெவ்வேறு உருவங்களாக அமைந்தன. நாதத்துக்கே ரூபம் கொடுக்கிற சக்தி இருக்கிறது என்று இதனால் தெரிகிறது. ஒரு பெரிய அலை மடிந்து மடிந்து சிறு சிறு அலைகளாகி அடங்குகிற மாதிரி சில சப்தங்கள் இருக்கின்றன. இதை வீசி தரங்கம் என்பார்கள். ஒரே கொப்புளப்பில் கொப்பு கொப்புளிப்பில் பலவாக தெரிப்பது போல் விழுகிற சப்தங்களை முகுளம் என்பார்கள். இப்படி பல வகைப்பட்ட சப்தங்களையெல்லாம் ஐம்பத்தொரு அக்ஷரங்களாக பிரித்திருக்கிறார்கள். இவற்றுக்கு பெயர் மாத்ருகா என்பது. மாத்ரு என்றால் தாயார் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். சப்தமாகவும் எழுத்தாகவும் அம்பாள் இருக்கிறாள். இவற்றில் சில சப்த கோவைகளை விடாமல் ஜபிக்கும் போது அவற்றுக்குரிய ரூபங்களும் பிரத்யட்சமாகின்றன. இப்படிப்பட்ட சப்த கோவைகளை தான் மந்திரம் என்கிறோம். மந்திரமே அம்பாளின் ஸ்வரூபம்தான். கை கால் முதலான அவயவங்களோடு ஆயுதங்களை தரித்த வடிவங்களைப் போலவே எல்லா மந்திரங்களும் அவள் வடிவம்தான். அதோடு கூட இந்த மந்திரங்களை ஒருமுகப்பட்ட சித்தத்தோடு தீவிரமாக ஜபம் செய்தால் அவளே அந்தந்த மந்திரத்துக்குரிய ரூபத்தில் சரணாகதி அவயவங்களுடனும் ஆயுதங்களுடனும் முத்திரைகள் முதலியவற்றுடனும் தரிசனம் தருவாள். இந்த மந்திரங்கள் எல்லாவற்றுக்கும் மூலமாக இருப்பது பிரணவம். அதிலிருந்து இந்த நாம ரூப பிரபஞ்சம் முழுக்க வந்தது. நாதஸ்வரூபிணியான அம்பாளே ஓம்காரமாகிய அந்த பிரணவமும் ஆவாள். அ உ ம மூன்றும் சேர்ந்து ஓம் என்று ஆகிறது. அ சிருஷ்டி, உ பரிபாலனம், ம சம்ஹாரம் என்பார்கள். அதனால் முத்தொழிலும் செய்யும் மூலசக்தியே பிரணவம் பிரணவம். இதையே அம்பாளின் தொழில்களில் விசேஷமான கருணையை காட்டும் பரிபாலனத்தில் தொடங்கினால் உ ம அ என்பதாகும். அதுதான் உமா என்பது. உபனிஷதமும் அவளை உமா ஹைமவதி என்றே சொல்கிறது.
இத்துடன் அம்பாளின் ஸ்வரூபம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.